நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கதான். எவ்வளவு தடவை இழுத்துட்டு வரீங்க அப்பா. வா- வாங்க.
வாங்க அண்ணா, ஆட்டோ காசு தர தேவையில்ல, நீ போ, நான் வரேன்.
சரி, இதை புடிங்க முதல்ல. ஆ, ஏங்க, ஆ சொல்ல மறந்துட்டேன். இது டிஃபன் வச்சிருக்கேன், டிஃபன் சாப்பிட்ருங்க. டிஃபன் சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடுங்க.
ம்
மாத்திரை சாப்பிட்டதுக்கு ஹாஃப் அன் அவர் கழிச்சு இதுல ஆப்பிள் வச்சிருக்கேன், ஆப்பிள் சாப்பிட்ருங்க.
ம்
ஆப்பிள் சாப்பிட்டு அப்புறமா கால் மணி நேரம் கழிச்சு இதுல ஜூஸ் வச்சிருக்கேன், அதை குடிச்சிருங்க.
ம் ம்
ஆ, அப்புறமா முந்திரி திராட்சை எல்லாம் வச்சிருக்கேன், அதையும் சாப்பிட்ருங்க.
ம் ம் ம்
என்ன அது சொல்ல மறந்துட்டேன்.
ஆ
ஏங்க, இதுல மத்தியானம் லஞ்ச் வச்சிருக்கேன், அது சாப்பிட்ருங்க.
ஆ ஆ
அப்புறமா ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் வச்சிருக்கேன், அதையும் சாப்பிட்ருங்க.
ஆ ம் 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 வந்துடுறேன் வந்துடுறேன்.
சரிங்களா? இந்த சீக்கிரம் வந்துருங்க, நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
எப்பா எவ்வளோப்பா ஆச்சு?
சார் அதை விட சார், என்ன சார் உன் பொண்டாட்டி உன் மேல அவ்வளோ அக்கறையா இருக்குது?
ஆ காண்டேத்தாதப்பா, அக்கறையா இல்லை.
ஆ ஆ
எங்க தெரியுமா போறா? அவ தங்கச்சிக்கு புடவை எடுக்க போறா. புடவை கடை உள்ள போனா அவ்வளோ லேட் ஆகுமா, அதனால எல்லாத்தையும் கொடுத்துட்டு டைமுக்கு இதெல்லாம் துண்ணு. இப்ப நாலு மணி ஆகுமோ அஞ்சு மணி ஆகுமோ நைட்டு பத்து மணி ஆகுமோ தெரியாத, உள்ள வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு கையில கொடுத்துட்டு போறா. இந்தாப்பா.
ஐயோ சார், துட்ட உள்ள வை சார்.
ஆ
உன் கஷ்டம் எனக்கு புரியுது சார், புரியுது. நான் வரேன்.
அவசியமா போனா அடிப்பா.